Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இந்த டிசம்பர் மாதம் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். டிசம்பர் ஐந்தாம் தேதி குரு பகவான் கடக ராசியிலிருந்து மீண்டும் அவர் மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். ஸோ ஒரு வருடத்தினுடைய கடைசி மாதம் இது. இந்த மாதத்தினுடைய பலன்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும். அடுத்த வருடம் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தாறு அனைவருக்கும் சுபிக்ஷமான ஒரு வருடமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையோட இந்த பதிவை பார்க்கலாம். மேஷ ராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் வந்து ரொம்ப ஒரு அனுகூலமான மாதமாக அமைகிறது. அவர்கள் எண்ணிய காரியங்கள் அனைத்தும் அவர்களுக்கு நிறைவேறும். மார்கழி மாதமான தனுர் மாதத்தில் டிசம்பர் பதினேழாம் தேதி இவர்களுக்கு சூரியன் பாக்கியத்திற்கு செல்கிறார். பாக்கியத்திற்கு செல்லக்கூடிய சூரியனும் மூன்றாம் இடத்திற்கு செல்லக்கூடிய குரு பகவானும் இந்த டிசம்பர் மாதத்தில் இவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய கிரகங்களாக அமைகிறது. மற்றபடி மேஷராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் பிரயாணங்கள் அதிகமாகவே இருக்கும். ஆன்மீகத்தில் ஆர்வங்கள் அதிகமாகும். ஆன்மீக பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பினையும் கொடுக்கும். இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாத துவக்கத்தில் புதிய மனிதர்களின் சந்திப்பு இவர்களினுடைய நட்பை பெறக்கூடியதாகவும் அமைகிறது. இது இவர்களினுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கிய பங்கை வகிக்கும். ஒரு சிலருக்கு திருமண யோகங்களும், ஒரு சிலருக்கு வியாபாரத்தில் இந்த கூட்டு முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தருவதாக அமைகிறது. திருமண யோகங்கள் இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில் இவர்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தரும். மேலும் மேஷராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லாத மாதமாகவும் அமைகிறது. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு உயர்வை பார்க்கலாம். ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் மனக்குறைகள் இல்லை. டிசம்பர் மாதத்தில் இவர்கள் வரக்கூடிய இந்த மார்கழி மாத அமாவாசை ஹனுமத் ஜெயந்தியாக இருப்பதனால் இவர்கள் ஆஞ்சநேயர் ஆலய தரிசனமும், வைகுண்ட ஏகாதசி டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி வருகையில் விஷ்ணு ஆலய வழிபாடும் சிறந்தது. டிசம்பர் மாதம் நான்காம் தேதி திருக்கார்த்திகை தீபத்தில் விளக்கு தானம் செய்வது மேஷராசி நேயர்களுக்கு நன்மையை தரும். ரிஷபராசி அன்பர்கள், இவர்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய மாதமாக இருக்கும். சூரிய பகவான் இவர்களுக்கு எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வார் மார்கழி மாதத்தில். மேலும் இந்த டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி குரு பகவான் இரண்டாம் இடத்திற்கு வருவதும் நல்ல ஒரு குடும்பத்தில் சுபங்களையும் சுபீட்சத்தையும் கொடுக்கும். மகாலட்சுமி யோகம் அமைந்திருக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. ரிஷபராசி நேயர்களுக்கு எதிர்பார்த்த பணவரவு கைக்கு வந்து சேரும். நீண்ட காலமாகவே உங்கள் வேலையில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு ஒரு திருப்தி இல்லாத நிலை இருந்திருக்கலாம். அந்த நிலைமை மாறி இவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் மன திருப்தியும் சந்தோஷத்தையும் தரும். மன சஞ்சலங்களும் இந்த மாதத்தில் இவர்களுக்கு பெரிதளவுக்கும் இருக்காது. சந்திர பகவானின் சுழற்சி இந்த டிசம்பர் மாதத்தில் ரிஷபராசி நேயர்களுக்கு மிகுந்த அனுகூலத்தை தருவதாகவே இருக்கும். கொடுக்கல் வாங்கல் ஆகியவற்றில் இவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமாகவும் அமைகிறது. புதிய கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். பங்கு சந்தையின் முதலீடுகள் இவர்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாகவும் அமைகிறது. ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தினுடைய முற்பகுதி மிகவும் அனுகூலமாக இருக்கும். இந்த டிசம்பர் மாதம் அமாவாசை திதியில் ஹனுமத் ஜெயந்தியில் அனுமார் ஆலயத்திற்கு கருப்பு உளுந்து தானம் செய்வது ரிஷபராசி அன்பர்களுக்கு நற்பலனை கொடுக்கும். மிதுன ராசி நேயர்கள். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். ஒரு சிலருக்கு திருமண விஷயங்களில் டிசம்பர் மாதம் முதல் வாரத்தில் நிச்சயிக்கக்கூடிய நிலைமை வரலாம். நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். குடும்ப உறுப்பினர்கள் சந்தோஷமும் மற்றும் பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய மனநிலை நல்ல ஒரு உயர்வானதாகவும் மற்றும் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் குழப்பமில்லாத மாதமாகவும் அமையும். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் புதிய சொந்தங்களினுடைய வருகை, புதிய மனிதர்களின் சந்திப்பு மனதிற்கு நல்ல ஒரு நிறைவையும் தரலாம். மார்கழி மாத பிறப்பு இவர்களுக்கு மிகவும் ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை தருவதாக இருக்கும் வியாபாரிகளுக்கு. டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி வரைக்குமே வியாபாரத்தில் நல்ல ஒரு தன லாபத்தை பார்க்கக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த மாதத்தினுடைய துவக்கத்தில் வரக்கூடிய கார்த்திகை பௌர்ணமியில் அன்னதானங்கள் செய்து திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அண்ணாமலையாரை வணங்க இவர்களினுடைய ஆசைகள் நிறைவேறும். இந்த மாதம் வியாழக்கிழமை தோறும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் வணங்கலாம். டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து குரு பகவான் மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்வது சின்ன சின்ன உடல் உபாதைகள் அவ்வப்போது வந்து போகும். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் சனிக்கிழமையில் ஆஞ்சநேயரினுடைய வழிபாடும் மற்றும் வெள்ளிக்கிழமை தோறும் இவர்கள் மகாலட்சுமியை வழிபாடு செய்ய கிரகங்களினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் தீரும். கடகராசி அன்பர்கள். கடகராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் சற்று மனக்குழப்பங்கள் வந்து போகலாம். குறிப்பாக ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். சந்திர பகவானின் சஞ்சாரமும் சூரிய பகவானின் சஞ்சாரமும் கடகராசியில் இருக்கக்கூடிய ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு சற்று மனதில் குழப்பங்களை கொடுக்கலாம்.
இந்த டிசம்பர் பதினேழாம் தேதி மார்கழி மாத பிறப்பானது கடகராசி நேயர்களுக்கு சூரிய பகவான் ஆறாம் இடத்திற்கு செல்கிறார். சற்று உடல் ஆரோக்கியத்தில் கவனத்துடன் இருப்பது நல்லது. இவர்களுக்கு இந்த மாதத்தில் புதிய நண்பர்களினுடைய சேர்க்கை மற்றும் புதிய உறவுகள் மூலமாக பிரச்சனைகள் வந்து போகும். டிசம்பர் இருபதாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரையிலும் இவர்கள் கவனத்துடன் இருப்பது நல்லது. கடகராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் நாலாம் தேதி வரக்கூடிய பௌர்ணமி திதியில் அன்னதானங்கள் செய்து மற்றும் இவர்களினுடைய ஜாதக பலனையும் பார்த்து அதற்கு தகுந்த பரிகாரங்களை செய்து கொள்வது நல்லது. மார்கழி மாதத்தில் திருப்பாவை மற்றும் திருவெம்பாவை உச்சரிப்பதோ அல்லது அதற்கு சம்பந்தப்பட்ட ஆலயங்களுக்கு சென்று தெய்வ வழிபாடுகள் செய்வதனால் இவர்களுக்கு ஏற்படக்கூடிய உடல் ஆரோக்கியம் மற்றும் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். வியாபாரிகளுக்கும் கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடியதாகவும் அமைகிறது. சூரியன் ஆறாம் இடத்திற்கு வரும் பொழுது புதிய கடன் முயற்சிகளை தவிர்க்கலாம். மற்றபடி ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மீண்டும் பன்னிரெண்டாம் இடத்திற்கு செல்லுவது இவர்களுக்கு இந்த மாதத்தில் பொருளாதாரத்தில் சில சிக்கனங்கள் தேவை. புதிய வருவாய் ஈட்டுவதற்கான வழியை இந்த மாதத்தில் சற்று யோசித்து நீங்கள் செயல்படலாம். சிம்ம ராசி நேயர்கள். சிம்மராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் ராசிநாதன் ஐந்தாம் இடத்திற்கு செல்கிறார். பூர்வ புண்ணிய பலங்கள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. இவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் ஐந்தாம் தேதி குருவினுடைய மாற்றமும் சிம்மராசி நேயர்களுக்கு லாபத்தை தரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய மருத்துவ செலவுகள் குறைவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு இந்த மாதம் நல்ல லாபத்தை தரக்கூடியதாகவே இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய கேது மற்றும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு, எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இவர்களின் சஞ்சாரம் சற்று மனதில் குழப்பத்தை அவ்வப்போது கொடுக்கலாம். சிம்மராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சற்று நிதானம் தேவை. டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் இவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளில் சற்று யோசித்து நண்பர்களிடத்திலேயோ அல்லது பெரியவர்களிடத்திலேயோ ஆலோசனைகளை பெறலாம். வியாபாரிகளும் நீங்கள் பணம் முன் பணம் செலுத்துவதாக இருந்தாலும் புதிய வியாபார தொடக்கமாக இருந்தாலும் நண்பர்கள் யார் என்று விசாரித்து நீங்கள் அவர்களை கூட்டு தொழிலில் சேர்த்து கொள்ளுவது நல்லது. சிம்மராசி அன்பர்களுக்கு டிசம்பர் மாதத்தில் இவர்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் வைகுண்ட ஏகாதசி அன்று பெருமாள் ஆலய வழிபாடும் மற்றும் அமாவாசை திதி அன்று ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதும் இந்த அஷ்டம சனிக்கு நல்ல ஒரு பரிகாரமாக அமைகிறது.
கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. இந்த டிசம்பர் மாதத்தில் ஐந்தாம் தேதி குரு பகவானினுடைய மாற்றம் வேலை பலு அதிகரிக்கும். வேலையில் இருக்கக்கூடிய இந்த வேலை பலுவினால் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் வரலாம். சூரிய பகவானும் நாலாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதனால் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு புதிய நட்புகள் மற்றும் அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல ஒரு ஆதரவும் அவர்களினுடைய நட்பையும் பெறலாம். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் இந்த கிரக மாற்றங்கள் அலுவலக ரீதியாக நன்மைகளையே செய்யும். இவர் பெண்களுக்கு குறிப்பாக இந்த மாதம் நல்ல ஒரு ஏறுமுகமான மாதமாக அமைகிறது. குடும்பத்தில் பல நாட்களாக மருத்துவ செலவுகள் இருந்த பெரியவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். சுக்கிர பகவான் மற்றும் புதன், சூரியன், செவ்வாய் இவர்களினுடைய மாற்றமானது கன்னிராசி நேயர்களுக்கு பல வகையான பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை தரும். குரு பகவான் பத்தாம் இடத்திற்கு டிசம்பர் ஐந்தாம் தேதி செல்கிறார். ஆகவே அலுவலகத்தில் அதிக பொறுப்புகளை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம். டிசம்பர் மாதத்தில் நீங்கள் சென்று வணங்க வேண்டிய தெய்வங்கள் செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமான் ஆலய தரிசனமும் மற்றும் அமாவாசை பௌர்ணமி திதிகளில் நீங்கள் அம்பாளை வணங்கினால் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு இந்த கிரக மாற்றங்களால் மனநிறைவும் சந்தோஷமும் கிடைக்கும். துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றமான காலமாக அமைகிறது. டிசம்பர் ஐந்தாம் தேதிக்கு மேல் குரு பகவானினுடைய மாற்றம் பாக்கியத்திற்கு செல்கிறது. ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் கொடுப்பார். குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய நட்புகளையும் ஆதரவுகளையும் பெறலாம். சுவாதி மற்றும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் பொருளாதார உயர்வு அதிகமாகவே இருக்கும். குடும்பத்தில் பெரியவர்களினுடைய பாராட்டுகளை பெறக்கூடிய நாளாக அமைகிறது. இவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் ஒன்றாம் தேதியிலிருந்து பதிமூன்றாம் தேதி வரைக்கும் பொருளாதார உயர்வை பார்க்கலாம். வியாபாரத்தில் புதிய மனிதர்களினுடைய சேர்க்கை இவர்களுக்கு மன நிறைவை கொடுக்கும். விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் அலைச்சல்கள் அதிகமாகவே வரும். இந்த அலைச்சல்கள் இவர்களுக்கு குரு பகவான் இப்பொழுது ஒன்பதாம் இடத்திலிருந்து ஐந்தாம் தேதிக்கு மேல் அவர் எட்டாம் இடத்திற்கு செல்கிறார். ஆகவே எந்த ஒரு விஷயத்திலையும் கவனம் தேவை. வீடு வாங்குவது விற்பது, வண்டி வாகனங்கள் வாங்குவது விற்பதில் கவனம் தேவை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதிக்கு மேல் அவர் இரண்டாம் இடத்திற்கு செல்கிறார். உங்களினுடைய வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். வியாபாரிகள் மற்றும் நீண்ட நாளாக கூட்டு தொழில் செய்பவர்களும் உங்களினுடைய பொருளாதாரத்தில் சற்று கவனத்தை செலுத்த வேண்டும். கடன் வாங்குவது மற்றும் கடன் கொடுப்பதில் எச்சரிக்கை தேவை.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் பல வகையான சில மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். புதிய வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. சபரிமலை ஐயப்பனை வணங்குவதும் மற்றும் ஐயப்ப பக்தர்களுக்கு அன்னதானங்கள் செய்வதும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு டிசம்பர் மாதத்தில் நல்ல உயர்வை தரும். தனுசு ராசி நேயர்கள் தனுசு ராசி நேயர்களுக்கு எதிர்பார்த்த கடனுதவி கைக்கு வந்து சேரும். குரு பகவான் ஏழாம் பார்வையாக வருவது தனுசு ராசி நேயர்களுக்கு வெற்றியை தரும். பகைவர்களை வெல்லக்கூடிய மாதமாக அமைகிறது. நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுத்தாலும் கூட ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவின் அருளால் இவர்களுக்கு பல தொல்லைகள் தீரும். சூரியனும் தன்னுடைய சொந்த ராசியில் வந்து உட்காருவது தனுசு ராசி நேயர்களுக்கு குருவும் சூரியனும் நேர் பார்வையில் சப்தமத்தில் அமர்கிறார்கள். இந்த பார்வையானது தனுசு ராசி நேயர்களுக்கு பலத்தை கொடுக்கும். இவர்கள் முடிந்தால் இந்த வரக்கூடிய டிசம்பர் மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமை தோறும் கோதுமை தானம் செய்வது இந்த சூரிய பகவானுக்கு நல்ல பரிகாரமாக அமைகிறது. குடும்பத்தில் பிரிந்தவர்களும் ஒன்று சேருவார்கள். மகர ராசி நேயர்கள் மகர ராசி நேயர்களுக்கு குரு பகவானின் சஞ்சாரம் ஆறாம் இடத்திலையும் சூரியன் சஞ்சாரம் பனிரெண்டாம் இடத்திலையும் வருவதனால் அலுவலகத்தில் அதிக பொறுப்புகளை எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். ஆறாம் இடத்தில் புதன் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு தன அம்சத்தை அதிகரிப்பார். இவர்களுக்கு அலுவலகத்தில் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் மற்றும் வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் வந்து சேரும். மகர ராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் சூரியனினுடைய தாக்கம் பனிரெண்டாம் இடத்தில் இருப்பதனால் சில சுப விரயங்கள் காத்திருக்கிறது. இந்த டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி இவர்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படும். டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் அலைச்சல்களும் மற்றும் அலுவலக ரீதியாக வெளியூர் பிரயாணங்களும் காத்திருக்கிறது. ஆன்மீக தலைவர்களை சந்திப்பது மற்றும் ஆன்மீகத்தில் அதிக ஆர்வங்கள் காட்டுவது மகர ராசி அன்பர்களுக்கு மனநிறைவை கொடுக்கும். சனிக்கிழமைகளில் சபரிமலை ஐயப்பனை வணங்குவதும் மற்றும் ஐயப்ப பக்தர்களுக்கு அன்னதானங்கள் செய்வதும் இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களுக்கு நினைத்த காரியத்தை நிறைவேற்றி கொடுக்கும். கும்பராசி அன்பர்கள் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே நல்ல ஒரு திருப்தியான மாதமாக இருக்கும். இதுவரையில் பத்தாம் இடத்தில் இருந்த சூரிய பகவான் இப்பொழுது பதினோராம் இடத்தில் லாபத்தில் வருகிறார். குரு பகவானும் ஐந்தாம் இடத்திற்கு வர உங்களினுடைய மறைமுக எதிரிகளை நீங்கள் வெல்லலாம். இதுவரையில் கும்பராசி நேயர்களுக்கு கடன் பிரச்சனைகள் மற்றும் பணம் வந்து சேர வேண்டிய விஷயங்கள் இது அனைத்திலேயும் உங்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான மாதமாக இருக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். புதிய வருமானம் வரக்கூடிய ஒரு புதிய தொழில் தொடக்கமும் உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கும். பிள்ளைகளால் நல்ல ஒரு சந்தோஷத்தை பார்க்கலாம். குரு பகவான் ஆறாம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்திற்கு வருவது குடும்பத்தில் உங்களினுடைய பிள்ளைகளினுடைய நின்று போன திருமணங்கள், தடைப்பட்ட திருமணங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. கும்பராசி அன்பர்களுக்கு டிசம்பர் மாதத்தில் இந்த மார்கழி மாதத்தினுடைய அமாவாசை ஹனுமத் ஜெயந்தியாக அமைவது இவர்களுக்கு இந்த மாதத்தில் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யலாம். விஸ்வரூப ஆஞ்சநேய தரிசனம் சனிக்கிழமைகளில் செய்வது ஏழரை சனிக்கு நல்ல ஒரு பரிகாரமாக அமையும். மேலும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு குடும்ப சண்டைகள் தீர்வதற்கும் இந்த மாதம் ஏற்றது. புதிய நண்பர்கள் வருவது மற்றும் சதயம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு திருமண யோகங்களும் கைக்கு கிடைக்கும். மீனராசி நேயர்கள் மீனராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் நல்ல ஒரு மன நிம்மதி உண்டு. நாலாம் இடத்திற்கு வருகை தரக்கூடிய குரு பகவான் மற்றும் பத்தாம் இடத்திற்கு வரக்கூடிய சூரிய பகவான் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பார். குறிப்பாக அரசு அலுவலகத்தில் வேலை செய்பவர்கள் மற்றும் அரசாங்க அதிகாரிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. மீனராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆரோக்கியத்திலையும் முன்னேற்றங்கள் உண்டு. உங்கள் பிள்ளைகளால் மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். புதிய வியாபார முயற்சிகள் மற்றும் புதிய கடன் முயற்சிகளை இந்த மாதத்தில் உங்களுக்கு பேச்சுவார்த்தைகளில் வெற்றிகள் கிடைக்கும். அரசு அலுவலகத்தில் வேலை செய்பவர்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் மற்றும் அரசாங்கத்தால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து வந்த வழக்கு விசாரணைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வை பார்க்கலாம். மீனராசி அன்பர்களுக்கு சகோதர சகோதரிகள் மூலமாக குடும்பத்தில் இருந்து வந்த சொத்து விவகாரங்களுக்கும் இந்த மாதத்தில் நல்ல முடிவு உண்டு. டிசம்பர் மாதம் நான்காம் தேதி வரக்கூடிய பௌர்ணமி திதி இவர்களுக்கு அன்னதானங்கள் செய்வதும் மற்றும் வஸ்திரதானங்கள் செய்வது நற்பலன்களை கொடுக்கும். மார்கழி மாதத்தினுடைய அமாவாசை ஹனுமத் ஜெயந்தியாக இருப்பதனால் ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கு நல்லெண்ணெய் மற்றும் கருப்பு உளுந்து தானம் செய்ய ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நல்ல பரிகாரமாக அமைகிறது. மீனராசி அன்பர்கள் டிசம்பர் மாதம் முழுவதும் புதன்கிழமைகளில் பெருமாள் ஆலய வழிபாடை பின்பற்றலாம். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான டிசம்பர் மாத பலனை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.